கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அல்லேலூயா. யாரை கர்த்தர் பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்வார்னு சொல்லி பார்க்கும்போது அழகாக சொல்றார் ஏசாயா தீர்க்கதரிசி, ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவன் அவரையே நம்பியிருக்கிறபடியால் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வாராம். இல்லையா? அதுக்கு உதாரணமாக நான் பார்க்குறேன்னா யோபு தான். யோபு சொல்றார், என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். இந்த தோல் முதலானைகள் அழுகி போனாலும் பரவாயில்ல, அவரை நான் பார்ப்பேன். அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களாலே அவரை பார்ப்பேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இல்லையா? யோபு உபத்திரவத்திலேயும் இழப்பிலேயும் சோதனையிலையும் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவராய் இருக்கிறார். ரெண்டாவது, அவர் ஆண்டவரை நம்பி இருந்தபடினாலே பார்க்கிறோம், யோபு இங்கே பூரண சமாதானத்தோடு காத்து கொண்டார். இல்லையா? பூரண சமாதானத்தோடு மாத்திரமல்ல, இரட்டிப்பான நன்மையினால யோபை ஆசீர்வதித்தார். ஆகவே இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கூட ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளணும். ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்வது மாத்திரம் இல்லை, அவரை நாம் நம்பி இருக்கணும். நம்பி இருக்கும்போது யோபை எப்படி பூர்ண சமாதானத்தோடு காத்து கொண்டாரோ அதே கர்த்தர் நம்மையும் பூர்ண சமாதானத்தோடு காத்துக்கொள்ள வல்லவர். அவர் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். வார்த்தைகளும் மாறாதவைகள். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் நாம் அரைக்குறையாய் பட்டதும் படாததுமாக அவரை நம்பி இருந்தால் கூட வசனத்தை கேட்கிற இந்த நேரத்திலிருந்து விட்டுட்டு முழுமையாக கர்த்தரை நம்புவோம். கர்த்தர் நம்மை பூர்ண சமாதானத்தில் நடத்துவாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ உதவிச்சு, கடமைக்காக படிக்காதபடிக்கு தியானிக்காதபடிக்கு வாழ்க்கையை சீர்பட அதன் பிரகாரம் நடக்க உதவிச்சு. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.